அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இஹ்ராம் அணிந்தவுடன் 2 ரகாத்துகள் தொழ வேண்டும் என்று கூறுகிறார்களே, இது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹஜ் மற்றும் உம்ரா ஆகிய இபாதத்துகளுக்காக இஹ்ராம் என்ற ஒரு நிலையை மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அதாவது சில விஷயங்களை விட்டும் நம்மை நாம் தடுத்துக் கொள்வது, அதற்குரிய அடையாளமாக ஆண்கள் தையல் இல்லாத ஆடையை அணிந்து கொள்வது, இதற்கு இஹ்ராம் என்று சொல்லப்படும். இவ்வாறு யார் இஹ்ராமுக்குள் வந்து விடுகிறாரோ அவர் உடனடியாக 2 ரகாத்துகள் தொழ வேண்டும் என்று பிரச்சாரம் செய்யப்படுகிறதே, இதை மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறதா என்பதே இந்த கேள்வியின் அடிப்படை. அன்பிற்குரியவர்களே, தொடர்ந்து நாம் பல கேள்விகளுக்கு பதில் சொல்லும் பொழுது இந்த அடிப்படையை பதிவு செய்து கொண்டே இருக்கிறோம். அந்த அடிப்படை என்னவென்றால், மார்க்கம் என்ற அடிப்படையில் மறுமையில் நமக்கு நன்மை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் ஒருவர் ஒரு செயலை செய்வதாக இருந்தால் அது அல்லாஹுவால் கட்டளையிடப்பட்டிருக்க வேண்டும், அல்லது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்படி இரண்டு நிலைகளிலும் சம்பந்தப்படாத ஒரு விஷயம் மார்க்கமாகாது. அந்த செயலுக்கு மறுமையில் நன்மை கிடைக்காது. இதை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது இஹ்ராமுக்குள் வந்தவுடன் 2 ரக்காத்துகள் தொழ வேண்டும் என்பது மார்க்கத்தில் உள்ள வழிகாட்டுதல் அல்ல. எனவே இவ்வாறு தொழுவது பித்அத் ஆகும். அதே நேரத்தில் ஒருவர் இஹ்ராமுக்குள் வந்தவுடன் லுஹா தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது என்பதற்காக லுஹா தொழுகிறார் என்றால் அது குற்றமாகாது. அது அவர் லுஹா தொழுகையை நிறைவேற்றினார் என்று ஆகுமே தவிர இஹ்ராமுக்காக தொழுதார் என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஒருவர் இஹ்ராம் அணிந்தவுடன் லொஹர், அசர் போன்ற தொழுகைகளுக்கான நேரம் வந்துவிட்டது என்பதற்காக அந்த தொழுகையை நிறைவேற்றினால் அது இஹ்ராமுக்குரிய தொழுகையாக ஆகாது. மாறாக எந்த நேரத்தில் அதை அவர் தொழுதாரோ அந்த நேர தொழுகையாகவே அது கருதப்படும். எனவே இஹ்ராம் அணிந்தவுடன் 2 ரக்காத்துகள் தொழ வேண்டும் என்பது மார்க்கத்தில் உள்ள செயல் அல்ல என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.